இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா தோத்திரங்கள்லாம் சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் தோத்திரங்கள் சகஸ்ரநாமம் சொல்லுவோம், அதுமாரி ஒரு நாமாவளி அர்ச்சனை பண்ணுவோம். அப்படிலாம் பண்ணுறப்ப இதெல்லாம் எது எது இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறா. சகஸ்ரநாமங்கிறா, அஷ்டோத்திரங்கிறா, தோத்திரங்கிறா. அப்புறம் இப்படி சொல்லிட்டு போகிற போது இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, சகஸ்ரநாமம் அப்படின்னால சகஸ்ரம்னா 1000ம்னு அர்த்தம். 1000 நாமாக்களை வச்சு ஸ்தோத்திரமாக சொல்கிறதுக்கு சகஸ்ரநாமம்னு பேர். அதே வெறும் நாமாவளி அப்படின்னா அந்த பேரை மாத்திரம். இப்போது ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி அப்படி சேத்தாப்பில் போச்சுன்னா அது வந்து ஸ்தோத்திரமாக இருக்குது. ஸ்ரீமாத்ரே நமஹ, ஸ்ரீயை நமஹ, மகாராஜ்ஞி நமஹ அப்படின்னு சொல்லி தனித்தனியாக அந்த நாமாவளி மாத்திரம் பேர், அந்த பேரை மாத்திரம் சொல்லி சொல்லணும்னாக்கா அதுக்கு வந்து நாமாவளின்னு பேர். பொதுவாக ஸ்தோத்திரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா துதிக்கிறது தான் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்துக்கு சாதாரண மனிதர்கள்கிட்ட போய் ஸ்தோத்திரம் பண்ணால் அவர்கள்ட்ட நமக்கு காரியம் ஆகும். அதேமாதிரி இறைவன்கிட்ட நம்ம ஸ்தோத்திரம் பண்ணால் நம்மளுடைய உள்ளத்தை பக்தியோட ஸ்தோத்திரம் பண்ணால் அவன் நம்மளுடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த போல் நமக்கு அனுகூலமான ஆசிகளை வழங்குகிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. திரிசதி திரிசதின்னு சொல்லுவோம். திரிசதினா 300 ஸ்லோகங்கள் கொண்டது, மந்திரபூர்வமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு நீங்கள் ஸ்தோத்திரங்கள்லையும் அதுலேயும் பார்த்தோம்னா லலிதாசனாமாக இருக்கட்டும், விஷ்ணு சஹஸ்ரநாமமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மந்திரபூர்வமான சப்தங்கள், அது ஒலிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதேமாதிரி நாமாவளின்னா ஒவ்வொரு நாமாவாக சொல்கிறது நாமாவளி. ஆவளி ஆவளினாக்கா வரிசை, அதனால் பேருக்கு பேர் வரிசை அப்படின்னு சொல்லலாம். இறைவனுடைய பேர் வரிசை. இறைவனை பலவிதமான பேரில் சொல்கிற போது அவர் மகிழ்ச்சி அடைகிறார், நமக்கு அருள் புரிகிறார். ஒரு கராவலம்பன ஸ்தோத்திரம்னு ஒன்று, ஸ்தோத்திரங்கள்லேயே ஒரு வகை. அது எனக்கு கை கொடு, கர அவலம்பனம்னு அர்த்தம். என்னுடைய கை, என்னை கை பிடிச்சிக்கோ, என்னை கை பிடிச்சின்னு என்னை கை கொடுத்து என்னை கை தூக்கி விடு அப்படின்னு கேட்குற மாதிரி சில பேர் இந்த கராவலம்பன ஸ்தோத்திரம்னு, நரசிம்ம கராவலம்பன ஸ்தோத்திரம் அப்படின்னு நிறைய ஸ்தோத்திரங்கள்லாம் இந்த கராவலம்பனம். ரிணமோச்சனம், சில பேருக்கு கடன் வந்து இருக்கும், எனக்கு இந்த கடன் போகணும், கடன் போகணுங்கிறதுக்கு ரிணமோச்சன ஸ்தோத்திரங்கள்னு சொல்லி அங்கார தனியாக இருக்குது. நரசிம்மர் மாதிரி வாழ்ட்டையும் தேவதைகள்கிட்டையும் ரிணமோச்சன தேவதைகள் இருக்கா. ரிணமோச்சன சிவலிங்கமே இருக்குது. திருச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது, அதில் ரிணமோச்சனர் அப்படின்னு ஒரு லிங்கம், அதுக்கு நல்லா பூஜை பண்ணி அது பலனை கண்டிருக்காங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா புஜங்க பிரயாத்தம்னு சொல்லுவோம். அது சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிம்போம். ஒரு பாம்பு நெளிகிற மாதிரியே அந்த மீட்டர் அதுமாரி அழகாக போகும். அதுமாதிரி புஜங்க பிரயாத்தம், அதை புஜங்கம் புஜங்கம்போம். தண்டகம்போம். தண்டகம்னாக்கா சியாமலா தண்டகம், காளிதாசனே எழுதினான்னு சொல்லுவோம். அதுமாதிரி தண்டகம்ங்கிறது ஒரு மீட்டர், அந்த அந்த மீட்டரில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சில தோத்திரத்துக்கு பேர் தான் தண்டகம்னு பேர். அப்புறம் கத்தியம் கத்தியம் ரகுவீர கத்தியம் அப்படின்னு ரொம்ப பாப்புலர். இப்போ ரகுவீர கத்தியம் ராமனை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். அவ வந்து ப்ரோஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அதில் வந்து அனுப்ராச யமக்கங்கிற மாதிரி இந்த, அதாவது எதுகை முனையோட ரொம்ப சுலபமாக மனுஷனுக்கு அதை உச்சரிக்கிறதுக்கும் இனிமைக்கும் காதுக்கு இனிமையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதேமாதிரி ரகுவீர் கத்தியம். இப்படி பல வகைகளில் பல விதமான தோத்திரங்கள் பண்ணியிருக்கிறார்கள். சில ஸ்தோத்திரங்கள் வந்து புராணங்கள்லேருந்து, லலிதாசனமாக இருக்கட்டும், இல்லை வந்து விஷ்ணு புராணமாக வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இதிகாச புராணங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது தானே. அதே போல் இப்போ ஆதித்யகிருதி ஸ்தோத்திரம்னு சொல்கிறோம். அப்புறம் வந்து தாண்டவம், சிவதாண்டவம்னு சொல்கிறோம். ஜட்டாடவி கல ஜலப்பிரவாக பாவித்த ஸ்தலைகளை எல்லாம் அப்படிலாம் சொல்லி அது அது ரொம்ப அதுவும் இதெல்லாம் இனிமையாக இருக்கும். அதாவது இனிமைங்கிறது நமக்கு மாத்திரம் இல்லை, நம்ம காதுக்கு மாத்திரம் இல்லை, சுற்றி இருப்பவர்களுக்கு மாத்திரம் இல்லை. அது கேட்குறதுக்கு இறைவன் அதை கேட்கின்ற பொழுது மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருள் புரிவான் என்கின்ற ஒரு இது உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த தோத்திரத்தை எழுதினவர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கடைசியில் ஒரு பலஸ்ருதின்னு ஒன்று போட்டிருப்பான். ரோகார்த்தே முச்சிதே ரோகான் பத்தோ முச்சியது பந்தனா அதுன்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் யாருக்கெல்லாம் வியாதி இருக்கோ அந்த இந்த ஸ்லோகத்தை சொன்னால் வியாதி போகும், இந்த ஸ்லோகத்தை சொன்னால் உனக்கு கடன் போகும், இந்த ஸ்லோகத்தை சொன்னால் உனக்கு வந்து இழந்த பொருள் வரும். கார்த்தவீரியார்ஜுன மந்திரம்னு ஒன்று உண்டு, ஸ்லோகம்னே இருக்குது. அது சொன்னாக்கா இழந்த பொருள் நமக்கு வந்து சேரும். இப்படிலாம் பலவிதமான ஸ்தோத்திரங்கள்லாம் பண்ணி வச்சிருக்கார்கள். இதை சொல்லுவதன் மூலமாக அது அவர்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுவதன் மூலமாக பலனடையலாம். இதுதான் ஸ்தோத்திரங்கள், தண்டகம் போன்ற சகஸ்ரநாமங்கள் போன்றவற்றுடைய ஒரு சிறு விளக்கம்.